திராட்சையை அதிகமாக உற்பத்தி செஞ்சதுனால அச்சு இயந்திரம் உருவானது அப்படிங்கிற சரித்திரம் மிகவும் நம்ப முடியாததாக இருக்கு. ஜெர்மனியில் ரைன்லேண்ட் அப்படிங்கிற பகுதியில் திராட்சையை வளர்த்து அதிகமான பேர் வைன் தயாரிக்க ஆரம்பிச்சாங்க. அது வரைக்கும் அங்கே அதிகமான திராட்சை வளர்ப்பு இல்லை. 14ஆம் நூற்றாண்டுல ஸ்க்ரூ பிரஸ் அப்படிங்கிற ஒரு எந்திரத்தை கண்டுபிடிச்சாங்க. எளிதில் திராட்சை ரசத்தை நாம் உற்பத்தி பண்ணக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. அந்த ஸ்க்ரூ பிரஸ் வந்த உடனே நிறைய பேர் திராட்சையை வளர்க்க ஆரம்பிச்சாங்க. அது வரைக்கும் அங்க திராட்சை வளர்ப்பு அவ்வளவா சிலாகிக்கப்படலை. 4 மடங்கு திராட்சை வளர்ப்பு அதிகமாச்சு. இந்த ஸ்க்ரூ பிரஸ்ஸை குட்டன்பர்க் அப்படிங்கிறவர் பார்த்தார். சீனத்துல 4 நூற்றாண்டுக்கு முன்னாடி பி ஷாங் அப்படிங்கிறவர் ஒரு பிரிண்டிங் எந்திரத்தை கண்டுபிடிச்சாரு. அது மண்ணால ஆனது. அது மூலமா நாம அச்சடிக்கப்பட்ட காகிதங்களை உற்பத்தி செய்யலாம். ஆனா அது ரொம்ப ஸ்லோவானது. அது ஒரு கையால் தேய்க்கக்கூடிய ஒரு மெஷின், ஹேண்ட் ரப்பிங் மெஷின். அது ரொம்ப ஸ்லோவாக தான் அச்சடிக்க முடியும். அதனால பிளாக் பிரிண்டிங் தான் சீனத்தில் கடைபிடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த ஸ்க்ரூ பிரஸ்ஸை பார்த்த உடனே குட்டன்பர்க்குக்கு இதை நாம் அச்சுக்கு பயன்படுத்தினா என்ன அப்படிங்கிற ஒரு ஆர்வம் ஏற்பட்டது. இப்போ அவர் என்ன பண்ணார்னா, இந்த ஸ்க்ரூ பிரஸ்ஸினுடைய அந்த தொழில்நுட்பத்தை அச்சுக்கு பயன்படுத்தலாம்னு சொல்லி மாடிஃபை பண்ணி பிரிண்டிங் பிரஸ்ஸை உருவாக்கினார். அப்படி உருவாக்குனதன் மூலம் வேகமா அச்சடிக்க முடிஞ்சது. இந்த தொழில்நுட்பம் கிடைச்ச பிறகு நிறைய புத்தகங்கள் உருவாயின. குறைந்த காலகட்டத்திலேயே சீனத்தினுடைய வளர்ச்சி மாதிரி ஐரோப்பாவினுடைய வளர்ச்சி பல மடங்கு அதிகரிக்க ஆரம்பித்தது. காரணம், நிறைய பேர் வாசிக்கவும், நிறைய பேர் கல்வி அறிவு பெறவும், நிறைய புத்தகங்களை உருவாக்குவதற்கும் வாய்ப்புகள் ஏற்பட்டன. அதனால இந்த 2000 ஆண்டுகள்ல உலகத்தில் அதிகமான பாதிப்பை, தாக்கத்தை ஏற்படுத்தியவர்கள் யார் அப்படிங்கிற பட்டியலை சொல்லுகிற போது அதுல குட்டன்பர்க்குக்கு ஒரு முக்கியமான இடத்தை கொடுத்து மைக்கேல் ஹார்ட் தன்னுடைய புத்தகத்துல எழுதியிருக்கிறாரு. நவீன உலகத்தை உருவாக்கிய 100 பேர்களில் அவர் ஒரு முக்கியமான இடத்தை பிடித்திருக்கிறார். ஒரு துறையில் இருக்கிற தொழில்நுட்பத்தை இன்னொரு துறைக்கு பயன்படுத்த முடியும் என்பதற்கு குட்டன்பெர்க் சாட்சியாக இருக்கிறார்.